கைஸ், ஒரே ஒரு ஆடு தேவைப்படுது. ஆனால் எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது யாருனா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. பாருங்களேன், ஒரு ஒரே ஒரு ஆடு, ஒரு ஆடு கிடைச்சா போதும். அது வரைக்கும் இந்த உட்டை வெட்டிட்டு போவோம். சரின்ட்டு அந்த வழியாக போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா பூனை குட்டி நிற்கிது, சி பன்னிக்குட்டி நிற்கிது. சரி பரவாயில்ல, நம்ம கீழே மேலே உள்ள உட்டை வெட்டிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பன்னிக்குட்டி எஸ்கேப் ஆயிடுச்சுங்க. இரு இதை வெட்டி முடிச்சுட்டு உனக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டு இருந்தேன்னா பக்கத்தில் ஏதோ ஜாம்பியை போட்டு அடி அடி நடிக்கிறான்னு நினைக்கிறேன். கத்தி இறையுது அது. போடா சாவுடா நினச்சிட்டு நான் பாட்டு வெட்டிக்கிருந்தேன். அந்த பூனை கூட்டிகிட்டு போயிட்டு தென்மலைக்கு எப்படி போகிறது அப்படின்னு கேட்டால் வழி சொல்ல மாட்டேங்குது. ஏறு உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டேன் மண்டையிலேயே, ஓடிடுச்சு. சரி சரி ஓடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கொண்டுட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சாப்பாட்டுக்கு உதவும்ல, அதனால் அடிச்சிட்டேன். அப்படியே நம்ம இந்த பக்கமாக நோக்கி போகும்போது ஏதோ ஆடு கண்ணில் தண்டுபடுதான்னு தேடிக்கிட்டு போகிறேன். என் கண்ணில் ஒரு ஆடும் தண்டுபடல, பார்த்தா சொல்லுங்கள். அந்த பக்கமாக போகும்போது கல் தண்டுபட்டுச்சு. அதை உடச்சிட்டு போனோம்னா நமக்கு கொஞ்சம் ஆக்ஸ் செய்ய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை மைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நீ எங்கே தாண்டா போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளாக ஒரு கேவை ரெடி பண்ணி அதுக்கு உள்ளே போயிட்டு டைமண்ட் கலாட போகிறோம், அதாவது மைண்ட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம போயிட்டு டைமண்ட் ஆட்டையை போடுறத பார்ப்போம். இப்போ எனக்கு ஒரு ஆடு தேவை, அந்த ஆடை கொன்று தான் சரிப்பட்டு வரும். பயலை எங்கெங்கேயே தேடிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பிளாக் தள்ளி தான் அவன் நின்று இருந்திருக்கான். இது தெரியாமல் இருந்திருக்கு எனக்கு. பரவாயில்ல, போட்டு தள்ளிட வேண்டியதான் அவனை, செத்து போடா அப்படின்ட்டு போட்டு தள்ளியாச்சு. அடுத்து நமக்கு தேவை கட்டில். அப்படியே கீழே போயிட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். குட்டியாக ஒருத்தர் டவுசர் போட்டு ஓடிக்கிருந்தான். என்னடா பண்ணுறேன்னு தட்டி கேட்டதுக்கு செத்து போயிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பூனை ஓடிச்சு, ஒரு பன்னிக்குட்டி ஓடிக்கிடுச்சு. அதே அடியை நான் அடிச்சு கொண்டுட்டேன். எனக்கு சாப்பாடு இல்லை, வேறு வழி தெரியாமல் அதை அடிச்சு கொண்டுட்டேன். அதுக்காக கமெண்ட் பாக்ஸ்லலாம் கழுவி கழுவி ஊற்றாதீங்க. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு போட் செஞ்சுட்டு அடுத்தடுத்து கிளம்புவோம். சரின்ட்டு தண்ணி ஓரத்தில் நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தோணுது, ரெசிபியே இல்லை, என்னடா கிராஃப்டிங் டேபிளில் ஒரு ரெசிபி கூட வைக்காமல் இருக்கீங்க அப்படின்ட்டு. நமக்கு எதுக்கு ரெசிபி, நம்ம கையே க கத்தி மாதிரிடா அப்படிங்கிற மாதிரி நம்மளே எடுத்து ரெ ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. எப்படி இப்போ நமக்கான தீவை தேடுறது தான் பெரிய ஒரு சங்கட்டமான விஷயம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இடத்த தேடி கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து நம்ம இதை தொடருவோம். இப்போ வந்து தொடரும் அப்படின்ட்டு போட்டு இந்த எண்டு போட்டு விட்றேன். கடைசியில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம மைண்ட் பண்ண போகிறோம், டைமண்டு எடுக்க போகிறோம். இந்த வாட்டி நான் டைமண்ட் எடுப்படான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஆல்ரெடி மைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வழியாக தான் உள்ளே போகணும். போயிட்டு மைண்ட் பண்ணிவிட்டு போவோம். Okay, start start the music. Diamond எடுக்க போன வீடியோ பார்ட் டூ போடுறேன். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் போயிட்டு வரேன். டாட்டா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.